சித்தி, நாங்கள் உங்களை தான் தேடிட்டே இருந்தோம் தெரியுமா?
ஆமா சித்தி, எங்களுக்கு ஒரு டவுட்டு.
உங்களுக்கு யார் கிரண் கியாரான்னு பேர் வச்சது? Doubt number one, doubt number டூன்னு தான் பேர் வச்சிருக்கணும். எப்போ பார்த்தாலும் டவுட் தான். ம் சொல்லுங்க. அன்னைக்கு வந்தப்போ நீங்க சொன்னீங்கல்ல, ஏசப்பாக்கு பயப்படுற பிள்ளைங்களா நடந்துக்கணும்னு. ஆமாம், அதுக்கு என்ன?
ஏசப்பாக்கு பயப்படுறதுன்னா எப்படி பயப்படணும்?
ஏசப்பா குச்சி வச்சிருப்பாங்களா?
ஏன் பயப்படணும்? இதெல்லாம் நீங்க சொல்லாமலே போயிட்டீங்க.
சொல்றேன் சொல்றேன். சீராக் ஞானம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் இரக்கத்துக்காக காத்திருங்கள், நெறி பிறழாதீர்கள், பிறழ்ந்தால் வீழ்ச்சி அடைவீர்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், உங்களுக்கு கைமாறு கிடைக்காமல் போகாது. ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, நல்லவை மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், நிலையான மகிழ்ச்சியையும் இரக்கத்தையும் எதிர்நோக்கியிருங்கள். முந்தைய தலைமுறைகளை எண்ணி பாருங்கள். ஆண்டவரிடம் பற்றுறுதி கொண்டிருந்தோரில் ஏமாற்றமடைந்தவர் யார்? அவருக்கு அஞ்சி நடந்தோருள் கைவிடப்பட்டவர் யார்? அவரை மன்றாடினோருள் புறக்கணிக்கப்பட்டவர் யார்? உங்களுக்கு இந்த தேவ மனிதர் யா ஏனோக்கு பற்றி தெரியுமா? அவர் சாவை பார்க்கவே இல்லை. ஏன்னா ஆண்டவர் பேரில் அவர் அவ்வளோ ஒரு பயபக்தியாக ஒரு பற்றுறுதியாக இருந்தவர். அவர் சாவையே பார்க்காம தேவனோட சஞ்சரிச்சிட்டாரு. அப்படின்னா தேவன் அவரை உயிரோடவே எடுத்துக்கிட்டாரு பரலோகத்துக்கு. அதே மாதிரி யோசேப்பு ஆண்டவருக்கு அஞ்சி அவர் கீழ்ப்ப அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனுஷனாக நடந்தார். சகோதரர்கள் எல்லாரும் அவரை கைவிட்டு அவரை நாடு கடத்தினப்ப கூட அவர் தேவனை மட்டும் நம்பி இருந்தார். தேவன் அவரை கைவிடவே இல்லை. தானியேல் இருபத்தி ஒரு நாள் தேசத்துக்காக மன்றாடி ஜெபிச்சாரு. ஆண்டவர் அதை கேட்டாரே. சரி, உனக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். உனக்கு ஸ்கூலில் உன்னோட மேக்ஸ் மிஸ் ரொம்ப பிடிக்கும்ல? ஆமாம், ஏஞ்சல் மிஸ். எனக்கு ஏஞ்சல் மிஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஏஞ்சல் மிஸ்ஸு பிடிக்குமா? நேற்று அழுதுட்டு இருந்த ஏஞ்சல் மிஸ் அடிச்சிட்டாங்கன்னு? ஆமாம், நான் ஹோம்ஒர்க் பண்ணவே இல்லை. டூ டேஸாக ஹோம்ஒர்க் பண்ணாமல் போய் சொல்லிகிட்டே இருந்தேன். அதான் நேற்று அடிச்சிட்டாங்க. உனக்கு ஏஞ்சல் மிஸ் பிடிக்காதா?
அப்படிலாம் இல்லை, ஏஞ்சல் மிஸ் குட் மிஸ் தான். அவன் தானே தப்பு பண்ணான்.
அதே மாதிரி ஏசப்பாவும் நமக்கு ஒரு நல்ல டீச்சர் தான். அதே மாதிரி தான் ஏசப்பாவும் நமக்கு ஒரு நல்ல டீச்சர். நமக்கு ரொம்ப ஃபேவரட் டீச்சர் தான் ஏசப்பா. நம்மக்கிட்ட அன்பாக இருக்க நேரத்தில் அன்பாக இருப்பாங்க, கோபப்பட வேண்டிய நேரத்தில் கோபப்படுவாங்க. குறிப்பாக நம்ம தப்பு செஞ்சால் கண்டிப்பாக கண்டிப்பாங்க. நாம் எப்பவும் ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழணும்னு மட்டும் நினைக்கக்கூடாது, ஏசப்பாவுக்கு பயந்தவர்களாகவும் நடக்கணும். அப்போதான் ஏசப்பாவை நம்ம ஒரு அன்பான உருவத்திலே பார்த்துட்டு இருந்தால் நம்மளை அறியாமலே நம்ம நிறைய விஷயங்களை தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நம்ம பண்ணுற தப்பெல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியும், அதுக்கெல்லாம் ஏசப்பா பனிஷ் பண்ணுவாங்கங்கிற அந்த ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக எந்த தப்புமே பண்ண மாட்டோம். சரி, நீ தான் இப்போ சொன்னியே ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஆனால் நீ பண்ணவே இல்லை. நீ ஏன் பண்ணலை? யாரும் சரி ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு நினச்சிருப்ப.
ஆனால் அதே சமயம் நம்ம இப்படி பண்ணாமல் இருக்கோமே, இது தெரிஞ்சால் ஏசப்பா எவ்வளோ வருத்தப்படுவாங்க, இல்லை இது தப்பு, ஏசப்பா நம்ம வந்து பனிஷ் பண்ணுவாங்க, ஏசப்பாக்கு இது பிடிக்காத காரியம், அந்த மாதிரி ஒரு சின்ன பயம் உனக்குள்ளே இருந்திருந்தாலும் நீ அதை பண்ணியிருக்க மாட்டேல்ல. அந்த பயத்தை தான் ஏசப்பா விரும்புகிறாரு. சின்ன சின்ன காரியங்களையும் நம்ம ஏசப்பாவுக்கு பயந்து தான் நடக்கணும். சரியா?
சரி சித்தி.
சரி சித்தி.